வணக்கம் நண்பர்களே, அரை அடி செடியில துவரை இந்த அளவுக்கு பூ பூத்து இருக்குன்னா மரபணு மாற்றம் செஞ்ச விதையா இல்லை நம்ம கிட்டே இந்த மாதிரி மரபணு மாற்றம் ஆயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால கண்டுபிடிக்க முடியல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மானாவாரி விவசாயத்துல தான் நம்ம விவசாயம் செய்கிறோம். சில கால சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வண்டு பூச்சி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மருந்து அடிப்போம். அதனால இந்த மாதிரி மருந்தால மரபணு மாற்றம் ஆயிருச்சா இல்லை அந்த மருந்தோட வீரியத்தால இந்த அளவுக்கு இந்த மாதிரி முளைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால கண்டுபிடிக்க முடியல, யூகிக்கவும் முடியல. காரணம் பாருங்க, அரடி தான் இருக்கு அந்த செடியோட ஹைட்டு. இந்த செடியில வந்து இந்த அளவுக்கு பூத்துருக்கு. நம்ம வந்து இதை உடைச்சும் கூட கிடையாது, நம்ம வீட்டு முன்னாடி தானா முளைச்ச செடி தான் இது. இதுல வந்து பூவும் பூத்து இருக்கு, இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு காயும் வச்சிருக்கு. அதுல விதை பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு தான் வந்திருக்கு. அந்த செடி அதோட செடிக்கு தகுந்த மாதிரி ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த விதையும் வந்து வந்திருக்கு. அது எப்படி என்ன காரணத்தினால இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து ரிசர்ச் சென்டரில் கொடுத்து செக் பண்ணி பார்க்குவோமோ அப்படின்னு வந்து நினச்சிருக்கேன். ஆனால் முதல்ல இதை மொத்தமாக வந்து வளர விட்டு இதில் வர்ற விதையை மட்டும் தனியாக சேகரித்து வைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் எனக்கு. பாருங்க, ரெண்டு ரெண்டு காய் ஒரு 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 விதை தான் அந்த மாதிரி வந்து வச்சிருக்கு. இதில் ஏன் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால கண்டுபிடிக்க முடியல. காரணம், நம்ம ஒரு வேளை மருந்து அடிச்சதுனால இந்த மாதிரி ஆயிடுச்சா, இல்லை பாறைக்கு மேலே வந்து இதோட வேறு ஊனி இருக்கா, அதனால வந்து இந்த மாதிரி மாற்றம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால கண்டுபிடிக்கிற முடியல நண்பர்களே. அரை அடிக்குள்ளே வந்துச்சுன்னா நம்ம நிலத்திலோட தன்மை எதனா மாறி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக ரிசர்ச் பண்ணி தான் ஆகணும். நம்ம மண்ணையும் கொண்டு போய் வந்து ரிசர்ச் சென்டரில் கொடுத்து ரிசர்ச் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோக்கத்தோடு நான் இருக்கேன். ஏன்னா நம்ம விளைவிக்கிற துவரை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு அடி ஹைட்டு வளரக்கூடிய துவரை தான் எல்லாமே. ஏன் இந்த மாதிரி மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால கண்டுபிடிக்க முடியல. ஒரே ஒரு செடி மட்டும் இந்த மாதிரி வளர்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து பார்க்கணும், இதோட காரணங்களை தெரிஞ்சுக்கணும். மற்றபடி என்னோட விவசாய நண்பர்கள்கிட்டையும் நான் இதை பற்றி சொல்லியிருக்கேன். அவங்களும் வந்து நான் நேரில் வந்து பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வந்து பார்த்துட்டு தான் இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. ஏன்னா இந்த மாதிரி குட்டை ரகம் சின்னசாக ஒரு அடியிலே வந்து நம்ம விதைக்கிற விதையெல்லாம் வந்து வந்துருச்சுன்னா அது நமக்கு வேஸ்ட்டாக தான் போகும், நஷ்டத்தை ஏற்படுத்தும் விவசாயிகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வீட்டு மாடி தோட்டங்களில் வளர்க்குறவங்களுக்கு துவரை தேவை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த விதை வந்து ஓகே தான். ஏன்னா நமக்கு வந்து எதார்ச்சியாக தான் வந்து இது முளைச்சி வந்திருக்கு, நம்ம எதிர்பார்க்கவே கிடையாது இந்த அளவுக்கு இது முளைச்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இது முளைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து செம்மண் கட்டிய ஒரு துவரை பருப்பை தான் நம்ம வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது ஒருவேளை சிப்பி கொட்டை, அதாவது வந்து முழு தன்மையாக இல்லாமல் ஒரு கொட்டை வந்து முளைச்சி வந்திருக்குமோ அப்படின்னு ஒரு நோக்கமும் எனக்கு இருக்குது. ஆனால் இதெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நாம் நினச்சோம்னா இந்த விதையை வந்து சேகரித்து வச்சு தனியாக இதை பயிரிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பார்க்கணும் எந்த அளவுக்கு வந்து இது இது ம ஒருவேளை மரபணு மாற்றமா இல்லை மருந்தை வீரியத்தினால இந்த மாதிரி முளைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும் நண்பர்களே. அப்படி இல்லைன்னா சீசன் தவறி ஒருவேளை இந்த சீசனில் நம்ம நிலத்துல வராத இப்போ புதுசாக வந்திருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கூட எனக்கு ஒரு தோணுது. அதையும் நம்ம வந்து கூடிய சீக்கிரத்தில் பண்ணி பார்ப்போம். ரிசர்ச் பண்ணுறதுன்னா எப்படி நம்மளே வந்து கூட விதைச்சி பார்ப்போம். இந்த விதைகளை சேகரித்து வச்சு அது மூலிமா நம்மளும் தெரிஞ்சுக்கலாம் இதனால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செடியை பார்க்கும்போது நம்ம இதுவுமே வெ விதைக்கிற விதையில கூட இந்த மாதிரி மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை மருந்தோட வீரியத்தினால இந்த மாதிரி ஆயிருச்சா, அதை நம்ம கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிக்கணும். அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளோட நிலத்தோட தன்மையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தான் அடுத்த விவசாயம் செய்கிறதுக்கு வேறு எதனா விவசாயம் செய்யும் போது இந்த இம்பேக்ட் எதனா வருமா, இல்லை மற்ற விவசாயிகளுக்கும் இதை பற்றி புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த ஒரு காணொளி. ரொம்ப நாள் கழித்து நான் வீட்டுக்கு போனேன். போய் பார்க்கும்போது இந்த மாதிரி செடியில் இந்த அளவுக்கு பூ பூத்துருக்கு. இது எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை மாதம் ஆகும் இந்த செடி முளைச்சி அப்படின்னு வந்து வீட்டில் இருந்து சொல்லியிருந்தாங்க. எதார்ச்சியாக தான் முளைச்சிச்சு, நிறைய பூ வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். என்னென்னா நம்மளும் வந்து பிடுங்கி போட்டிருப்போம் அப்படின்னு வந்து அவங்களும் சொன்னாங்க. ஆனால் பிடுங்கி போடுறதை விட இந்த மாதிரி விட்டதுனால ஒரு நன்மை என்னென்னா, இதை பற்றி இந்த விதையை சேகரித்து வச்சு நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இந்த செடியோட ஹைட்டு பாருங்கள், அரை அடி தான் இருக்குது. அரை அடிக்கு மேலே சட்டை பிரிஞ்சு அது பூ வச்சிருக்கு. செடி ஃபுல்லாக பூக்கள் தான். இதுலேயும் வந்து பூச்சி எறும்பு அந்த மாதிரி எல்லாம் அடிச்சிருக்கு. எவ்வளோ விதை சேகரிக்க முடியுமோ சேகரித்து பார்ப்போம். சேகரித்து அதுக்கப்புறமும் நம்ம வந்து இதை தனியாக விதைச்சும் பார்ப்போம், எந்த அளவுக்கு வந்து ஹைட் வளருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்ததுக்கப்புறமா தான் நம்ம இதை வந்து கொண்டு போய் ரிசர்ச் சென்டர்லேயும் கொடுக்கணும் அப்படின்னு ஒன்று நினச்சிருக்கேன். நான் இந்த விதையை வந்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லி வச்சுருக்கேன், தனியாக எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன். வேறு எதுவும் நம்மக்கிட்ட நிறைய கோழிங்கள் இருக்குது, அது வந்து கொத்திடாமல் இதை வந்து சேஃப்கார்டு பண்ணி வைக்கணும். இது வேறு எந்த கோழிகளும் கொத்தாமல் பார்த்துக்கிறதுக்காக சொல்லி வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.